எல்லா ஆண்டுமே வந்து தெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு இருந்தா கூட இந்த ஆண்டில் அதிகமான ஆதிக்கத்தை செலுத்த போகிற தெய்வம்.
இந்த வருஷம் சிவ வழிபாடு ரொம்ப அதிகமாக போகுது.
ம்
இந்த வருஷம் ஆரம்பித்தது முதல் இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப காலத்தில் சிவ வழிபாடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அந்த மாதிரி இந்த வருஷம் ஹனுமனோட வழிபாடும் அதிகமாக போகுது. அதுக்கு கூட நமக்கு சனி பகவானோட அருளும் அந்த இடத்துல வேணும், அனுகிரகமும் வேணும். எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருதியை திதி சனிக்கிழமை வந்துச்சுன்னா அது பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
ம்
ஆனால் நம்ம அதை பார்க்குறதுல திருதியை திதி என்றைக்கு வந்தாலும் போய்ட்டு தங்கம் வாங்கிடுறோம். எல்லோரும் வெள்ளிக்கிழமையில தான் போய் தங்கம் வாங்குறாங்க. வியாழக்கிழமையில போய் தங்கம் வாங்குறது இன்னும் பெட்டர், இன்னும் சூப்பர். எட்டாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பிஸ்னஸ் நல்லா கை கொடுக்கும்.
ம்
ஒன்பதாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப நல்லா கை கொடுக்கும். அதே போல் ஒன்றாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு இந்த முறை பிஸ்னஸ் ரொம்ப நல்லா கை கொடுக்க போகுது. ஸோ இவங்களுக்கு தான் வந்து பிஸ்னஸ் வந்து வேறு ஒரு கட்டத்தை நோக்கி பிஸ்னஸ் வளரப்போகுது. புது ஆண்டு கணக்கு நிறைய சமூகத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேலே எடுத்தோடனே நம்பர் ஒன் அப்படின்னு போட்டு குலதெய்வத்துக்கு அப்படின்னு போட்டு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருவாங்க தனியாக. அப்புறம் நம்பர் டூ அவங்களோட இஷ்ட தெய்வம், அப்புறம் குடும்ப தெய்வம், இதுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டை தனியாக எடுத்து வைப்பாங்க. அதுலேயே எழுதுவாங்க kuladeivam நூற்றி எட்டு ரூபா, அப்புறம் வந்து இஷ்ட தெய்வம் அவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா, இப்படி எல்லாம் எடுத்து எழுதி வச்சுட்டு.
ம் Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahash Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த ஆண்டுக்கு எல்லா ஆண்டுமே வந்து தெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த ஆண்டில் அதிகமான ஆதிக்கத்தை செலுத்த போகிற ஒரு தெய்வம் இல்லை வந்து அதிகமான பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு இது அப்படின்னு சொல்லி நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னா எந்த தெய்வத்தினுடைய வழிபாடு சார் இந்த ஆண்டு?
இந்த வருஷம் சிவ வழிபாடு ரொம்ப அதிகமாக போகுது.
ம்
இந்த வருஷம் ஆரம்பித்தது முதல் இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப காலத்தில் சிவ வழிபாடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம்.
இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக ஆக போகுது.
ம்
குறிப்பாக அந்த சிவன்லேயே நிறைய அம்சங்கள் இருக்குது. அதில் பைரவர் வழிபாடு இந்த வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக போகுது.
ம்
நிறைய பேர், சில பேருக்கு தான் பைரவர் போய் கும்பிடணுங்கிற அந்த எண்ணமே வரும். இல்லைன்னா சில பேர் வந்து சிவன் கும்பிடுவாங்க.
ஆமாம். ம்
ஆனால் இந்த வருஷம் பைரவரோட வழிபாடு அதிகமாகும். ஒன்று பைரவர் இல்லை பைரவி, ரெண்டுமே வந்து அதிக வழிபாடு தொடங்கிடுவாங்க.
ம்
மக்கள் கோவிலுக்கு போகிறது முதல்ல இந்த வருஷம் அதிகமாகும்.
ம்
நிறைய பேர் கோவில் நோக்கி போவாங்க. விவசாயம் முதல்ல நல்லாயிருக்கும் இந்த வருஷம். அதனால் நிறைய மக்கள் வந்து கோவிலை நோக்கி போவாங்க. வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டால் இவங்க தான் அதிகமாக போகிறாங்க. முருகரோட வழிபாடும் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக போகுது. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய தெய்வங்களில் இது வரைக்கும் நம்ம ரொம்ப பெருசாக அதாவது இல்லை, இப்போ நம்ம வந்து நார்மலாக இப்போது ரெகுலராக கும்பிட்டுட்டு வர தெய்வங்களை விட சமீபத்தில் இந்த வராகி இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம வந்து சரி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி இந்த வருஷம் ஹனுமனோட வழிபாடும் அதிகமாக போகுது. குறிப்பாக நம்ம சவுத்தை பொறுத்த மட்டும், தெற்கை பொறுத்த மட்டும் ஹனுமனோட வழிபாடு வந்து நீங்கள் நார்த்தை கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கும், வடக்கை கம்பேர் பண்ணுறப்போ.
கம்மி தான்.
ஆனால் இந்த வருஷம் நிச்சயமாக அதுவும் அதிகமாக போகுது.
ம்.
பார்க்கலாம், நிச்சயமாக மக்கள் கோவிலை நோக்கி போகிற காலகட்டம் வந்தாச்சு. அதனால் இந்த வருஷம் இதுக்கான வழிபாடுகள் அதிகமாகும். குறிப்பாக பைரவரோட வழிபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ முன்னாடி வந்து நம்ம தங்கத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் சார். தங்கத்தை பற்றி பேசும்போது எனக்கு இந்த ஒரு சந்தேகம் வந்தது. இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச எந்த அஸ்ட்ராலஜர்ஸுமே வந்து பேசினதே கிடையாது. தங்கத்தை வந்து குறிப்பிட்டு எட்டு கிராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா? அது சொல்கிறதுக்கு ஏன் காரணம்? ஏன் ஒன்பதாக வச்சுருக்கலாம், பத்தா ரவுண்டாக வச்சுருக்கலாம், ஆனால் எட்டுன்னு ஏன் குறிப்பிடுறாங்க? அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கா? இல்லை அதுக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியான காரணம் ஏதாவது இருக்கா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அஸ்ட்ராலஜி கூட கனெக்ட் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்றப்போ இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
நம்ம திருதியை திதியை ஏன் கொண்டாடுறோன்னு தெரியாமல் தான் அட்சய திருதியை ஏன் கொண்டாடுறோன்னு வருஷ வருஷம் கொண்டாடிட்டு தான் இருக்கோம்.
ம். ஆமாம்.
அது உண்மையிலேயே வருஷ வருஷம் நம்ம கொண்டாடணுமா, இல்லை மற்ற நேரத்தெலாம் தங்கம் வாங்குறத விட அன்றைய நாளில் வாங்குறது சரியா அப்படின்னா, திருதியை திதியில் நீங்கள் எதா பண்ணாலும் மல்டிப்ளை ஆகும்.
ம்.
அது உண்மை. அது வந்து நீங்கள் எது லைஃபுக்கு தேவையோ அதில் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா நிச்சயமாக அது வந்து மல்டிப்ளை ஆக தான் செய்யும். அதில் தங்கத்தில் போடும்போது தங்கம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆனால் உண்மையிலேயே என்ன அதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, அதுக்கு கூட நமக்கு சனி பகவானோட அருளும் அந்த இடத்துல வேணும், அனுகிரகமும் வேணும். எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருதியை திதி சனிக்கிழமை வந்துச்சுன்னா அது பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
ம்.
ஆனால் நம்ம அதை பார்க்குறதுல திருதியை திதி என்றைக்கு வந்தாலும் போய்ட்டு தங்கம் வாங்கிடுறோம், ரைட்? அப்படின்னா என்ன, இந்த எட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு சனிக்கிழமையில் அனுஷம் நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படின்னா அன்றைய நாளில் போய் தங்கம் வாங்குறது சிறப்பு. சில பேருக்கு சனிக்கிழமை போய் தங்கம் வாங்கலாமான்ற ஒரு யோசனையும் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக போய் தங்கம் வாங்கலாம். சனிக்கிழமையில் வர்ற அனுஷம் நட்சத்திரத்தில் போய் தங்கம் வாங்கினா நிச்சயமாக தங்கம் பெருகும். இன்னொரு ஆல்டர்னேட் என்ன அப்படின்னா, வியாழக்கிழமையில் சரி இது ரெண்டும் எனக்கு மேட்ச் ஆகலை, ஆனால் இருந்தாலும் நான் எனக்கு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, எல்லோரும் வெள்ளிக்கிழமையில தான் போய் தங்கம் வாங்குறாங்க. வியாழக்கிழமையில் போய் தங்கம் வாங்குறது இன்னும் பெட்டர், இன்னும் சூப்பர். அப்படி அன்னைக்கு ஏதாவது ஒரு குருவோட நட்சத்திரமும் கல சேர்ந்து வந்தது அப்படின்னா அன்றைய நாளில் போய் தங்கம் வாங்குறது ரொம்ப சூப்பர். ஆனால் நான் சொ முதல்ல சொன்ன மாதிரி ஒரு சனியோட நட்ச நாளில் ஒரு சனிக்கிழமையில் அனுஷம் நட்சத்திரம் வர்ற நாளில் போய் தங்கம் வாங்குறது தான் பெட்டர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சனினா எட்டு, அதனால தான் எட்டு கிராமை கொண்டு போய் ஒரு பவுனுன்னு வச்சுருக்காங்க.
ம். சார், இப்படி ஒரு காரணம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
அதை ஒன்பதுன்னு கூட வச்சுருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நம்பரில் கொண்டு போய் ஒரு அஞ்சு கிராம் ஈக்குவல் டு ஒரு பவுன்னு கூட வச்சுருக்கலாம்.
ஆ. ம்.
அப்படின்னா என்ன, சனினால எங்கள் பெருக்கம்னு அர்த்தம்.
ம்.
அப்போ நம்ம தேவையான, நம்ம லைஃபுக்கு தேவையான நம்ம கர்மா என்னவோ அதுக்கான அளவுகோலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த இடத்துல அனுகிரகம் உண்டுங்கிறதான் சனியோட அதோட அதோட தாற்பயமே அவ்வளோதான்.
அர்த்தம் அதுதான். அப்போது நம்ம சனிக்கிழமை போய் வாங்கும்போது நம்ம என்ன கர்மாவை சுமந்துட்டு வந்திருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கான மல்டிப்ளிகேஷன், நம்ம செல்வம் அந்த லெவலுக்கு மல்டிப்ளை ஆகும்னு அர்த்தம். அதனால் பயப்படாமல் போய் இனிமேல் சனிக்கிழமையில் கோல்டு வாங்குறதா தாராளமாக போய் வாங்கலாம். உள்ள அர்த்தம் இதுதான்.
ஓகே சார், இனிமேல் வந்து சனிக்கிழமைகளில் நகைக்கடையை நோக்கி படையெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டில் வந்து நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா இருக்கும் சார். பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டபுள் மைண்டில் இருக்கவங்களாம் இந்த பிஸ்னஸில் ஈடுபடுறது அப்படின்றது இந்த காலகட்டம் அப்படின்றது கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குமா சார்?
நிறைய பேர் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸை நோக்கி வரக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாக இருக்க போகுது.
ம்
நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஒரு ஓப்பனிங் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்க போகுது. நான் ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன லெவலில் நான் ஒரு பிஸ்னஸ் தொடங்கலான் இருக்கேன், ஒரு சின்ன ஹோட்டல் பண்ணலான் இருக்கேன், ஒரு சின்ன IT company பண்ணலாம், தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் இந்த வருஷம் பிஸ்னஸ் பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது அப்படின்னா, எட்டாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பிஸ்னஸ் நல்லா கை கொடுக்கும்.
ம்
ஒன்பதாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப நல்லா கை கொடுக்கும். அதே போல் ஒன்றாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு இந்த முறை பிஸ்னஸ் ரொம்ப நல்லா கை கொடுக்க போகுது. ஸோ இவங்களுக்கு தான் வந்து பிஸ்னஸ் வந்து வேறு ஒரு கட்டத்தை நோக்கி பிஸ்னஸ் வளரப்போகுது. ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயர் ரெண்டு கேல்குலேஷன் சொல்லுவோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டில் கடைசியில் நீங்கள் வரவு செலவு கணக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் அதிகமாக சம்பாரிச்சிருப்பாங்க.
ஆ
சரி, நார்மலாகவே நம்ம இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது ஆண்டுக்குள்ளே போகிறோம். பொதுவாக நம்ம வந்து இந்த புது வருட கணக்குன்னு ஒன்று எழுதுவோம்.
ஆமாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை அது சில சமூகங்களில் இல்லை சில பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள்ட்ட இன்றைக்கி எல்லாம் கம்ப்யூட்டர்ஸ் வந்தாச்சு, டேலியில் வந்து போடுறோம், அதெல்லாம் ஓகே. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே என்ன ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு வழக்கம்னா, இது என்ன தான் வந்து வெள்ளைக்காரன் இந்த சிஸ்டம் கொடுத்துட்டு போனாலுமே அந்த நியூ இயர் தொடங்குறப்போ ஒரு நியூ மைண்ட் செட்டோட எல்லா விஷயத்தையும் நம்ம அணுகுவோம். அது நல்லது தான். இப்போது நம்ம ஒரு புது ஆண்டு தொடங்குகிறோம், எல்லோரும் ஒரு புது அக்கௌண்ட்ஸ் நோட்டு இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொடங்குவோம் எழுத்துப்பூர்வமாக.
ம் ம்
சரி, இது வரைக்கும் எனக்கு அந்த வழக்கமே இல்லை அப்படின்னா இனியாவது அதை ஃபாலோ பண்ணலாம். ஒரு புது அக்கௌண்ட்ஸ் நோட்டு கூட வாங்கிக்கிங்க. ஒரு பக்கம் வரவு, ஒரு பக்கம் செலவு, கிரெடிட் அண்ட் டெபிட். இதில் அதில் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் நோட்டில் நம்பர்ஸ் இருக்கும், பேஜ் நம்பர்ஸ் இருக்கும், ஒன்று ரெண்டு மூணுன்னு நம்பர்ஸ் இருக்கும்.
ம் ஆமாம், உண்டு. ம்
எப்பவுமே உங்கள் புது ஆண்டு கணக்கு நிறைய சமூகத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேலே எடுத்தோடனே நம்பர் ஒன் அப்படின்னு போட்டு குலதெய்வத்துக்கு அப்படின்னு போட்டு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருவாங்க தனியாக. அப்புறம் நம்பர் டூ அவங்களோட இஷ்ட தெய்வம், அப்புறம் குடும்ப தெய்வம், இதுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டை தனியாக எடுத்து வைப்பாங்க. அதுலேயே எழுதுவாங்க, kuladeivam நூற்றி எட்டு ரூபா, அப்புறம் வந்து இஷ்ட தெய்வம் அவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா, இப்படி எல்லாம் எடுத்து எழுதி வச்சுட்டு அந்த புது ஆண்டு கணக்க ஆரம்பிப்பாங்க.
ம்
சரி, இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பேஜ் நம்பர் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எந்த நம்பர் வந்து ரொம்ப நெருங்கி வருதோ, இல்லை உங்களுக்கு எது ஃபேவரட்டான நம்பரோ, இல்லை உங்கள் லக்கை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நம்பர் எந்த நம்பரோ உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பேஜ் நம்பரில் உங்கள் ஆண்டு கணக்கை தொடங்குங்க.
ம்
அப்புறம் பாருங்கள் உள்ளே இருக்கிற வரவை.
ம்
அந்த வருஷம் ஃபுல்லாக மணி ஃப்ளோட்டிங் எங்கேருந்து வரும்னு தெரியாது, உள்ளே ஃப்ளோட்டிங் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு.
ம்
உங்கள் பர்த் டேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேஜ் நம்பரில் அந்த அந்த ஆண்டுக்கான வரவை எழுத ஆரம்பிங்க. நிச்சயமாக அந்த ஆண்டு முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது ப்ராஃபிட்டில் தான் போய் நிற்கும், லாஸ் வரவே வராது.
ம்.
ஒன்று. அதெல்லாம் இல்லை சார், நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், ஏன் நான் வந்து ஒரு சேலரி எடுக்கிறேன், நான் ஏதாவது வரவு செலவு கணக்கு எழுதலாமான்னா இது உங்களுக்கும் பொருந்தும்.
ம்.
இப்போ சேலரிங்கிறது ஒரு ஃபிக்ஸ்டாக வந்துட போது ஒன்றாந்தேதி சேலரி வருதுன்னு வச்சுக்கிருவோம். அந்த ஒன் எந்த பேஜ் நம்பரில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான நம்பர் எது ஃபேவரட் நம்பரோ இல்லை உங்களுக்கு எந்த நம்பர் ரொம்ப லக்கியான நம்பரோ அந்த பேஜ் நம்பரில் தொடங்குங்க. வரவு போட்டு தொடங்கி பாருங்கள். அந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
தைரியமாக வந்து அந்த ஆண்டில் நிச்சயமாக ஒரு ஒரு பணம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்து இன்னொரு பணத்தை கூட்டிகிட்டு வரும், ஒரு பணம் போய் இன்னொரு பணத்தை கூட்டிகிட்டு வரும், இப்படியே பணம் மல்டிப்ளை ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ நிச்சயமாக இந்த ஆண்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு இந்த மாதிரி வழக்கம்லாம் இல்லை அப்படின்னா இந்த ஆண்டு செஞ்சு பாருங்கள், இது ஒரு பெரிய மாற்றத்தை கூட்டிகிட்டு வரும்.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது என்ன மாதிரி இருக்கிற சில பேருக்கு இந்த சந்தேகம் வரும் சார். என்னென்னா ஒரு பத்து ரூபா செலவு பண்ணால் கூட கணக்கு எழுதி வைக்கக்கூடிய ஆட்களுக்கு இப்போ சாமிக்குன்னு ஒரு காசு எடுத்து வைக்க சொன்னீங்க. இதை நான் வரவுல எழுதுவா செலவுல எழுதுவா?
சாமிக்குன்னு எழுதுனதுக்கப்புறம் தான் வரவு செலவு கணக்கே. அதனால் இது வரவும் கிடையாது செலவும் கிடையாது.
ஓகே. இப்போ நான் ஒரு கோயிலுக்கு போகிறேன், அங்கே ஒரு உண்டியல் போடுறேன், இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறேன், ஒரு பூ வாங்குறேன், அதை கூட நான் செலவு கணக்கில் எழுதணுமா? எழுதுனா வந்து நீ எனக்கே கணக்கு பார்க்குறேன்னு கடவுள் கேட்பாரா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் என்ன மாதிரி இருக்க நிறைய பெண்களுக்கு தோணிருக்கும். எழுதலாமா கூடாதா சார்?
பணத்தை ஹேண்டில் பண்ணுறதில்ல இது ஒரு சைக்காலஜி.
ம். ம்.
பணம் போகுதே நினச்சி நீங்கள் ச ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பி உங்கள் பக்கமே திரும்பி பார்க்காது.
ம்.
இப்போ இதெல்லாம் பயந்துக்கிட்டே நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா பணம் உங்கள் பக்கம் திரும்பவே திரும்பாது.
ம்.
இப்போது இன்னும் சில பேருக்கு இப்படி ஒரு கேள்வி இருக்கும், நிறைய வரவு செலவு கணக்கு எழுதி சில பேர் ஒரு ரூபா ஒரு டீ குடித்தா கூட அதில் வந்து அந்த வந்து கணக்கில் கொண்டு வந்துடுவாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டைரி ஒன்று வச்சுருப்பாங்க.
உண்டு உண்டு.
இப்போ குறைஞ்சிருச்சு, இப்போ எல்லாம் செல்ஃபோன் அந்த மாதிரி வந்தாச்சு. பட் இருந்தாலுமே ஒரு சின்ன கணக்கு வழக்கு எழுதுறதுக்கு ஒரு சின்ன புக்கு இருக்கும். அந்த புக்கில் இல்லை அன்னைக்கு வந்து அன்னைக்கு டே ஈவினிங்கில் அந்த கணக்கு வழக்கு எழுதுவாங்க. நீங்கள் அவங்களெல்லாம் கூர்ந்து கவனித்து பாருங்கள், அவங்கக்கிட்ட எப்படியாவது மணி ஃப்ளோட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த தினசரி வரவு செலவு கணக்கு எழுதுறாங்க இல்லையா, இன்றைக்கான வரவு இவ்வளவு, இது செலவு அப்படின்னு அவங்களுக்கு மணி கான்ஷியஸ் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
மணி கான்ஷியஸ் இருக்கிறவங்க யாருக்குமே ஒரு காலகட்டத்தில் மணி ஃப்ளோட்டிங் குறைவாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் பண தேவைன்னு என்றைக்கா ஒரு நாள் உட்காருவாங்க இல்லையா, திடீர்னு எங்கே இருந்தாவது ஒரு கால் வரும், இல்லை எங்கே இருந்தாவது ஒரு ஆஃபர் வரும். அந்த மாதிரி நான் ஒரு ஃப்ரீலான்சராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட பணம் எங்கே இருந்தாவது புரண்டுக்கிட்டே இவங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். அது சின்ன பணமோ பெரிய பணமோ. பணத்தை யார் கவனிக்கலையோ, ஒரு வரவு செலவு கணக்கு எழுதுறதே கிடையாது. அதை பற்றி ரொம்ப பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே என்னென்னா, அவங்கவுங்க அவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறதே கிடையாது.
கிடையாது.
எல்லாத்துக்கும் ஒரு பயம்தான், அதை பார்த்தா அதில் என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோ, நம்ம வேறு ஏகப்பட்ட செலவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய இது என்னென்னா, நிறைய இந்த கார்ட்ஸ், டெபிட் கார்டு, அந்த மாதிரி கிரெடிட் கார்டு, அப்புறம் கூகுள் பே, அதில் இதில் நிறைய செலவு பண்ணுறோம்.
ம்.
ஆனால் என்ன வரவு என்ன செலவுங்கிறத நம்ம ஸ்டேட்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
ம்.
அப்போது அதுக்கான முக்கியத்துவத்தை நம்ம குறைச்சிட்டோங்கிறத நம்மளே புரிஞ்சுக்கணும். ஸோ அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஒரு நோட் புக்கில் மேனுவலாக உட்காந்து எழுதும் போது இது நிச்சயமாக இது ஒரு எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். ஒன்று, பெரிய பெரிய ஆட்கள், நம்ம யாரெல்லாம் பெரிய ஆட்கள்னு நினைக்கிறோமோ பிஸ்னஸ் பர்சன்ஸ், அவ்வளோ பேருக்கும் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை அடிக்கடி செக் பண்ணுற பழக்கம் ஒன்று கண்டிப்பாக உண்டு.
ம். ம்.
ஸோ இதை நம்மளும் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பெரியவங்க ஒரு ட்ரங்க் பெட்டி ஒன்று வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு கல்லாப்பெட்டி இருக்கும்.
ஆமாம், உண்டு.
டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற கால்னா என்ன இருக்கோ, பணம் இருக்கோ கால்னா இருக்கோ எல்லாத்தையும் உட்காந்து நீட்டாக எண்ணி, அதுலேயே ஒரு புக்கு இருக்கும், நீட்டாக வரவு செலவு கணக்கை எண்ணி வச்சுட்டு தான் போய் தூங்குறதுக்கு போவாங்க.
ம்.
அந்த வழக்கம் அவங்கக்கிட்ட இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ ஏது பேங்க்கு, அந்த ட்ரங்க் பெட்டி தான் அவங்களுக்கு பேங்க்கு. அப்போ அன்னைக்கான அந்த கிரெடிட் டெபிட் என்னங்கிற, வீட்டுக்குள்ளே என்ன செலவு, போக்குவரத்து என்ன, கையில் எவ்வளோ இருப்பு இருக்குது, நிச்சயமாக அவங்களுக்கு துல்லியமாக தெரியும்.
ம்.
ஏன்னா அது அதுதான் அவங்க அதோட தான் சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி என்னென்னா யார் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, வீட்டுக்குள்ளேயே யார்கிட்ட என்ன இருக்குது, ஒரு பிரச்சனை ஒரு தேவைன்னு வரும்போது தான் அக்கௌண்ட்டே எடுத்து பார்க்குறவங்கலாம் இருக்காங்க. ஸோ அப்படி இல்லாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
டெய்லி வரவு செலவு கணக்கை பார்த்தீங்கன்னா பணம் உங்களை தேடும். நீங்கள் வரவு செலவு கணக்கை பார்க்கலன்னா பணம் ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம் பணத்தை தேடிக்கிட்டே இருப்பீங்க.